ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வச்சு செய்யக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு போண்டா தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டயத்தில் ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேட்டர் ரெடி பண்ணிடலாம். டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு பேட்டர் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் ஒரு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து பஜ்ஜிக்கெலாம் மாவு ரெடி பண்ணுவோம்ல, பஜ்ஜி டிப் பண்ணி போடுற மாதிரி அந்தளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். எக்ஸாக்டாக மாவு இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு போண்டாக்கு தேவையான ஸ்டஃபிங்க்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு ஜீரகம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதே போல் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே வந்து அந்த ஆயில் நல்லா வந்து வதங்கட்டும். இதை சேர்த்துருக்க அளவுகள் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், 4 பூண்டு, அரை துண்டு இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே வந்து ஒன்று போல் நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டுத்தையுமே வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எல்லா மசாலாவோட சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கை இதே போல் நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இதையும் அது கூட இந்த வெங்காயத்து கூட சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மசியலில் உப்பு காரம் எல்லாமே நல்லா இறங்குற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு போண்டா ரொம்பவே குயிக்காக பண்ணிடலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வைக்கிற டைம் மட்டும்தான் ஆகுமே தவிர மற்றபடி இந்த உருளைக்கிழங்கு போண்டா நீங்கள் குயிக்காக பண்ணிடலாம். ஒரு ஈவினிங் டைம், மழை டைம், இதேமாரி டயத்தில் வந்து இந்த உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த உருளைக்கிழங்கு போண்டாக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட சூடு ஆறுனதுக்கப்புறமா இதே போல் ஒரு குட்டி குட்டி பால் டைப்பில் எடுத்து நல்லா உருட்டிக்கிட்டு இந்த தட்டில் வந்து அடுக்கி வச்சுருங்க. அப்போ தான் இந்த போண்டா டக்கு டக்குன்னு நீங்கள் எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக வரும். இதே போல் எல்லா உருளைக்கிழங்கு மசாலாவையும் குட்டி குட்டி பால் டைப்பில் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட பேட்டர் ரெடியாக இருக்குது. எண்ணெயும் நல்லா வந்து ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. உருளைக்கிழங்கு இதுமாதிரி ஒரு பால் டைப்பில் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை ஒன்று ஒன்றா அந்த பேட்டரில் டிப் பண்ணி டிப் பண்ணி நீங்கள் ஆயிலில் போட்டுடலாம். ஒன்று ஒன்றா இதே போல் அந்த மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி போட்டுட்ருங்க. இது ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி தள்ளி தள்ளி போடுங்க.
அப்புறம் நாங்கள் இன்றைக்கி இந்த உருளைக்கிழங்கு போண்டா ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை வந்து குயிக்காகவே பண்ணலாம். ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், மற்ற எல்லா ஐட்டமும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு இந்த உருளைக்கிழங்கு போண்டா ரெடி பண்ணிடலாம். இதே போல் நல்லா ஒரு கோல்டன் கலரில் மாறினதுக்கப்புறமா இதே போல் திருப்பி போட்டுருங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். போண்டாவோட எல்லா பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதே போல் கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே குயிக்காக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்பவே ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உருளைக்கிழங்கு போண்டா நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். ஒரு வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், இந்த ரெசிபி ரொம்பவே குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஓகே, thanks for வாட்சிங்.